பைபிள் படி எடுத்தாலும் சரி, ஸ்பிரிச்சுவலா எடுத்தாலும் சரி, இன்னைக்குள்ள லா படி எடுத்தாலும் சரி, எப்படி எடுத்தாலும் எருசலேம் யாருக்கு சொந்தம்? முழுக்க முழுக்க இஸ்ரவேலுக்கு தான் சொந்தம். இப்ப இருக்கிறவங்க அத்தனை பேரும் அதை ரெண்டா பிரிங்க ரெண்டா பிரிங்கிறான். இந்த ரெண்டா பிரிங்கன்னு சொல்ற எவனுமே தன்னுடைய பார்டர்ல இருக்கிற எதையும் எவனுக்கும் கொடுக்கறது இல்ல. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? இப்ப கூட நம்ம பேப்பர் எல்லாம் படிச்சு மீடியா பார்த்துட்டு கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க, என்னங்க இவ்வளவு பிரச்சனையே பண்றாங்க இஸ்ரவேல், பேசாம எருசலேமை ரெண்டா பிரிச்சு கொடுத்துறதானே அப்படின்னு சொல்றாங்கல்ல. வீட்டு பார்க்கிங்க கொடுப்பாங்களா அவங்க? அவங்க வீட்டு பார்க்கிங்க இன்னொரு கார் நிக்க வைக்கிறதுக்கு கொடுப்பாங்களா? ஒரு பார்க்கிங்கே கொடுக்காத ஆளு ஒரு சிட்டியை ரெண்டா பிரிக்க சொல்லுது. புரியுதா உங்களுக்கு? நான் எதுக்கு சொல்றேன்னா, எருசலேமுக்கு விரோதமாக பேசக்கூடாதுன்னு பைபிள் சொல்லுது. நீங்க தெரியலன்னா அமைதியா விட்டுருங்க. ஆனா சரித்திரத்தின்படி வேதத்தின்படி முழு எருசலேமும் இஸ்ரவேலுக்கு தான் சொந்தம். அல்லேலூயா. இப்போ எருசலேம் செப்டம்பர் 24 பிரச்சனை ஆரம்பிக்க போகுது. இந்த பிரச்சனை என்னவாய் முடியும் சொல்லிட்டு நானும் முடிச்சிடறேன்.